அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த இரண்டு வாரங்களாக நாம் தமிழர் கட்சியை தாக்கி கொண்டிருந்த ஆடியோ ரெக்கார்டு புயல் இப்பதான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. ஆனா அந்த புயலால் ஏற்பட்ட சர்ச்சைகள் இன்னும் ஓஞ்ச மாதிரியே தெரியல. இந்த ஆடியோ ரெக்கார்டை மையமா வச்சு பல கற்பனைகள், அவதூறுகள், யூகங்கள், கிசுகிசுக்கள் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பரவிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு கற்பனை தான் சகோதரர் அன்பு நண்பர் இடும்பாவனம் கார்த்தியும் அக்கா காளியம்மாள் அவர்களும் இந்த ஆடியோ ரெக்கார்டுக்காக நாம் தமிழர் கட்சியில இருந்து விலக போறாங்க அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கற்பனை. ஒரு முக்கியமான வார இதழ் பெட்டி செய்தி ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆடியோ ரெக்கார்டுகள் வெளியானதுல இருந்து அன்பு நண்பர் இடும்பாவனம் கார்த்தியும் அக்கா காளியம்மாள் அவர்களும் கடுமையான மன உளைச்சல்ல இருக்கிறதாகவும், இதனாலேயே அவங்க கட்சி நிகழ்ச்சிகள்லையும் பேட்டிகள்லையும் கலந்துக்கிறது இல்ல, கூடிய விரைவில் அவங்க எந்த முடிவு வேணும்னாலும் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கிசு கிசு செய்தியை வெளியிட்டாங்க. இந்த செய்தியை வச்சுக்கிட்டு தான் நம்முடைய ஊபிஸ் என்ன உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, சீக்கிரமாவே இடும்பாவனம் கார்த்தியும் காளியம்மாவும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலக போறாங்க அப்படிங்கிற ஒரு கற்பனை குதிரைய அவிழ்த்து விட்டு இருக்கிறாங்க. இப்ப இது உண்மையா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நாம சில விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இந்த ஆடியோ ரெக்கார்டுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி இருக்கின்ற உண்மையான நோக்கம் என்ன, என்ன சதி திட்டம் இருக்கு அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா, நான் சில விஷயங்களை யூகிச்சேன். ஒருவேளை இதுக்காகத்தான் இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளியிடப்படுதோ அப்படின்னு எனக்கு சில யூகங்கள், சந்தேகங்கள் வந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியான சில நிகழ்வுகள் இப்ப ஒண்ணு ஒன்னா நடந்துகிட்டே இருக்கு. அதனால நாம முதல்ல இந்த குரல் பதிவுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி இருக்கின்ற எதிர்கட்சியினரின் சதி திட்டம் என்ன அப்படிங்கறத கட்டாயமா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த ஆடியோ ரெக்கார்டுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும், கட்சியோட நற்பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம வேற சில உள்நோக்கங்களும் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான் கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தணும், மன வருத்தத்தை ஏற்படுத்தணும், கட்சி நிர்வாகிகள் மத்தியில ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தணும். எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் மேல கட்சி தொண்டர்களுக்கு கோபம் வரணும். ஏன் அண்ணன் இப்படி பேசினாரு, எதுக்காக இப்படி பேசினாரு, நாம எவ்வளவுதான் இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அண்ணன் நம்மளை பத்தியும் இப்படிதான் பேசுவார் போல அப்படின்னு கட்சி நிர்வாகிகளுக்கு அண்ணன் சீமான் மேல ஒரு மன வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த குரல் பதிவுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி இருக்கின்ற மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. இப்ப நான் உங்களுக்கு புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. நான் வந்து கட்சியை ஆதரிச்சு பேசுற சாதாரண ஒரு யூடியூபர். ஆனா என்னை விட அதிகமா இந்த கட்சிக்காக களத்துல இருந்து உழைக்கிற உறவுகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கட்சிக்காக உண்மையா, நேர்மையா, கடுமையா உழைக்கின்ற உறவுகளுக்கு அண்ணன் எந்த அளவிற்கு உரிமையும் உறவையும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது என்னைய விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் மேல எந்த ஒரு தவறான அபிப்பிராயத்திற்கும் நீங்க வந்துடாதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சில பதிவுகளை நான் சமூக வலைதளத்துல பார்த்தேன். தயவு செஞ்சு உங்களுடைய அந்த தவறான கருத்துக்களை மாத்திக்கோங்க, சரியா? திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. நான் கட்சியை ஆதரிச்சு பேசுற ஒரு சாதாரண நபர். ஆனா கட்சிக்குள்ள இருக்கிற உங்களுக்கு அண்ணனை பத்தி என்னை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு நல்லாவே தெரியும், சரியா? அதனால தப்பி தவறி ஒரு தவறான கருத்தை சமூக வலைதளத்துல பதிவிட்டுடாதீங்க, சரியா? அடுத்து இந்த குரல் பதிவுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி இருக்கின்ற மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகனை எப்படியாவது கட்சியை விட்டு வெளியே அனுப்பியாகணும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த குரல் பதிவுகள் வெளியானதுல இருந்து எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, இதெல்லாம் எப்படி வெளியாச்சு, யார் இதையெல்லாம் வெளியிட்டது? அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்துதான் இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளியாச்சா? அவர் ஏன் இதையெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு, அவருக்கு இதான் வேலையா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் சிலர் சமூக வலைதளத்துல பதிவிட்டதை நான் பார்த்தேன். முதல்ல கட்சி உறவுகள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கட்சி உள் விவகாரம் என்பது நம்முடைய குடும்ப விஷயம் மாதிரி. நீங்க உங்களோட குடும்ப விஷயத்த பொது வெளியில தெருவுல கொண்டு வந்து பேசுவீங்களா? மாட்டீங்கல்ல. அப்படி இருக்கும்போது கட்சியோட உள் விவகாரத்தை மட்டும் எப்படி எடுத்த உடனே பொது வெளிக்கு கொண்டு வந்து பேசு பொருளா மாத்துறீங்க, விவாத பொருளா மாத்துறீங்க? நாமளே நம்மள ஒருத்தரை காட்டி கொடுக்கிற மாதிரி இல்லையா இது? நீங்க கேள்வி கேட்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லல, கேளுங்க, தாராளமா கேளுங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஏன் இந்த குரல் பதிவுகளை தன்னுடைய அலைபேசியில வச்சிருந்தாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா அத முதல்ல கட்சிக்குள்ள கேளுங்க. கட்சி அப்படின்னு ஒரு அமைப்பு எதுக்கு இருக்கு? பொறுப்பாளர்கள் அப்படின்னு ஏன் சில பேரை அண்ணன் நியமிச்சு வச்சிருக்கிறாரு? சோ முதல்ல அந்த கேள்வியை கட்சிக்குள்ள எழுப்புங்க, கட்சி மேல்மட்ட பொறுப்பாளர்கள் கிட்ட விளக்கம் கேளுங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி ஆலோசனை செஞ்ச பிறகு இந்த விஷயத்தை பொதுவெளிக்கு கொண்டு வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கறத பத்தி முடிவெடுங்க. எடுத்த உடனே டக்குன்னு எதுவா இருந்தாலும் கொண்டு வந்து பொது வெளியில வச்சு நாமளே நம்மளை அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு திமுகவையே எடுத்துக்கோங்க. திமுகவுல இல்லாத உட்கட்சி பூசலா, அங்க இல்லாத சண்டையா? ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் எப்படி எல்லாம் பேசிக்கிறாங்க. ஆனா ஏதாவது ஒரு விஷயம் லீக் ஆகுதா? எவ்வளவு கமுக்கமா எவ்வளவு ரகசியமா இருக்காங்க. ஏன் அந்த கட்டுக்கோப்பு நமக்குள்ள இல்ல? ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு உடனடியா நாம தான் அந்த பொது வெளிக்கு கொண்டு வந்து இங்க பாரு எங்க கட்சியில இதெல்லாம் நடக்குது அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டுறோம். இது வந்து தவறு. நான் வந்து அறிவுரை சொல்லல, என்னுடைய அபிப்பிராயத்தை தான் சொல்றேன். சரியா? தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. உறவுகள் எல்லோரும் அதை புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்பி தான் இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? சோ அண்ணன் sattaiduraimurugan மேல எல்லாருக்கும் கோபம் வரணும், இதை வச்சே அவரை எப்படியாவது கட்சியை விட்டு வெளியேற்றிடணும் அப்படிங்கறதும் இதற்கு பின்னாடி இருக்கின்ற மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. அடுத்த மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ ரெக்கார்டை வெளியிட்டு அந்த காலகட்டத்தில் நடந்த மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பத்தி நம்மள பேச விடாம செஞ்சுட்டாங்க. நேற்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முக்கியமான மோசடியை பத்தி பேசியிருந்தார். அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பல பொறியியல் கல்லூரியில போலி பேராசிரியர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேராசிரியர் இருக்காரு, அவர் ஒரு கல்லூரியில வேலை செய்யறாரு. அதே நேரத்துல இன்னும் ரெண்டு மூணு கல்லூரியில அவர் வேலை செஞ்சதாவும் கணக்கு காட்டுறாரு. இது எப்படி சாத்தியம்? ஒரே மனுஷன் எப்படி ரெண்டு மூணு கல்லூரியில ஒரே நேரத்துல பாடம் எடுக்க முடியும்? என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திமுக அதிமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் எல்லோரும் கல்லூரி நடத்துறாங்க தெரியுமா? அவங்க எல்லோருமே எங்களுடைய கல்லூரி, எங்களுடைய பல்கலைக்கழகம் மிகவும் தரம் வாய்ந்தது, நாங்க பாருங்க எல்லா துறைக்கும் முனைவர் பட்டம் பிஹெச்டி வாங்கின பேராசிரியர்களை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசு கிட்ட இருந்து தகுதி சான்றிதழ் வாங்கி மாணவர் சேர்க்கை நடத்தி இருக்கிறாங்க. சோ அந்த மாணவர்கள் கிட்ட இருந்து காலேஜுக்கான டொனேஷன், படிப்புக்கான கட்டணம், ஃபீஸ் அப்படின்னு கோடி கோடியா இப்படி போலி பேராசிரியர் கணக்கு காட்டி சம்பாதிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசடி பாத்துக்கங்க. இந்த மோசடி விவகாரத்தை அறப்போர் இயக்கம் வெளியிட்டு ஒரு வாரம் ஆக போகுது. நாம யாராவது அதை பத்தி பேசணுமா? அதை விவாத பொருளா மாத்தணுமா? கடுமையான மின் கட்டண உயர்வு ஒரு பக்கம், அதானி செஞ்சா ஆறாயிரம் கோடி நிலக்கரி ஊழலுக்காக நாம தண்டம் அழுதுகிட்டு இருக்கிறோம், அதை பத்தியும் நாம பேசல. அதே அதானி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்து ரகசியமா நம்முடைய முதலமைச்சரையும் அவருடைய மருமகன் சபரீசனையும் சந்திச்சுட்டு போனதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதை பத்தியும் நாம யாரும் பேசல. சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கே ராமராஜ்யம் தான் முன்னோடி அப்படின்னு பேசியிருக்கிறார். யாரு? பகுத்தறிவு பேசிய திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் ராமராஜ்யம் தான் எங்களுடைய ஆட்சிக்கே முன்னோடி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதை பத்தியும் நாம யாருமே விவாதிக்கவே இல்லை. இது மாதிரி பட்டியல் போட்டு சொன்னா நூறு விஷயங்கள் இருக்கு. கடந்த இரண்டு வாரத்துல மட்டும் அவ்வளவு முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது எதை பத்தியும் நாம பேசாம தொடர்ந்து இந்த குரல் பதிவுகளை பத்தியும் அதை சுற்றி நடக்கின்ற சர்ச்சைகளை பத்தியுமே பேசி பேசி நேரத்தை கழிச்சிட்டோம். சோ இந்த ஆடியோ ரெக்கார்டுகள் வெளியிட்டதுக்கு பின்னாடி எத்தனை சதித்திட்டம் இருக்கு பாரு. இனிமேலும் கூட பல குரல் பதிவுகள் வெளியாகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்லுல பல மாங்காய் அடிக்கிற ஒரு டெக்னிக். உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த முக்கியமான வார இதழில் வெளியான செய்தி என்பது அப்பட்டமான பொய். அது ஒரு அரசியல் கிசு கிசு, அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு ஊப்பிகள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க.
நேற்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல idumbavanamkarthik கலந்துகிட்டாரு. கடந்த இரண்டு வாரமாக கட்சி சம்பந்தப்பட்ட பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறதுக்காக பல்வேறு ஊர்களுக்கும் அவர் பயணம் செஞ்சுட்டு நேற்றைக்கு தான் சென்னைக்கே வந்து சேர்ந்தாரு. அக்கா காளியம்மாள் அவர்களும் தஞ்சாவூர்ல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. இது எல்லாத்தையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் கட்சியை விட்டு விலக போறதாக வந்த செய்தி என்பது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி. இதத்தான் நேற்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் ரொம்ப கடுமையா மேடையில பேசினார். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க கட்சி சம்பந்தப்பட்ட செய்தி, அது வந்து எங்களுடைய கட்சி சம்பந்தப்பட்ட உள் விவகாரம். அதுல உங்களுக்கு என்ன வந்தது, நீங்க ஏன் தலையிடுறீங்க? நாங்க இன்னைக்கு கோபமா பேசுவோம், நாளைக்கே அன்பா பேசுவோம். உங்களுக்கு என்ன ராசா அதுல கவலை? அவ்வளவு அக்கறை இருந்தா அக்கா காளியம்மாவை நீங்க மயிலாடுதுறை தேர்தல்ல வெற்றி பெற வச்சிருக்கலாமே. நீங்க அக்கா காளியம்மாவை பத்தி பேசாத பேச்சா? என்னென்ன பேசுனீங்க? கருவாட்டுக்காரி, என்னென்ன பேச்சுக்கள், எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுனீங்க. இன்னைக்கு வந்து அக்கா காளியம்மாள் மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை பொத்துக்கிட்டு வருதா? ரெண்டாவது, அண்ணன் சீமான் அவர்கள் மிக கடுமையாக காவல்துறையை நோக்கி ஒரு கேள்வியை முன் வச்சார். இதுதான் உங்களுடைய வேலையா? இதுக்குதான் ஐபிஎஸ் படிச்சுட்டு எஸ்பி, ஏஎஸ்பி, டிஎஸ்பி, ஐஜி இது மாதிரியான பொறுப்புகளை வாங்கி வேலை செய்யறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. நாங்க எங்க போறோம், என்ன பண்றோம், யாருக்கிட்ட பேசுறோம், இதையெல்லாம் கண்காணிக்கிறதா உங்க வேலை? இதுக்கா நீங்க காவல்துறையில பணி செய்யறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சாரு. இந்த கேள்வியை முன் வச்சதுதான் தாமதம். உடனடியா varunkumar_ips அவர்கள் தானாகவே முன் வந்து, அவர் என்ன பத்தி தான் பேசிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு, நான் அவர் மேல மான நஷ்ட வழக்கு போட்டு இருக்கிறேன், ரெண்டு கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போட்டு இருக்கிறேன், இன்னும் ரெண்டு வாரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பொது வெளியில வச்சு எங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. திரு varunkumar_ips அவர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியின் பெயரையும் அந்த மேடையில குறிப்பிட்டு பேசல. பின்ன எதுக்காக நீங்களா வாண்டடா வந்து என்னதான் பேசிட்டாரு என்னதான் பேசிட்டாரு, நான் மான நஷ்ட வழக்கு போட போறேன் அப்படின்னு நேத்துல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க தான் அந்த குரல் பதிவுகளை வெளியிட்டீங்களா? ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருக்கு. இப்ப கடந்த இரண்டு வாரங்களாக அந்த குரல் பதிவுகளை வெளியிட்ட திருச்சி சூர்யா சிவா அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டாரு. இந்த குரல் பதிவுகள் எல்லாமே சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்துதான் வெளியாச்சு அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அதை ஒரு பதிவாகவும் போட்டு இருக்கிறாரு. இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசி எங்க இருக்கு, யாருகிட்ட இருக்கு? காவல்துறை கிட்ட இருக்கு, அவங்களுடைய பொறுப்புல இருக்கு. காவல்துறையோட பொறுப்புல இருக்கிற அலைபேசியில இருக்கிற குரல் பதிவுகள் எப்படி திருச்சி சூர்யா சிவா கைக்கு போச்சு? அவர் எப்படி அதையெல்லாம் வெளியிடலாம்? அப்ப காவல்துறையே தாங்கிட்ட இருக்கிற அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருக்கிற குரல் பதிவுகளை எல்லாம் எடுத்து திருச்சி சூர்யா சிவா கிட்ட கொடுத்துச்சா சொல்லுங்க? இதுக்கு அதான பொருளாகுது. இப்ப குற்றம் உள்ளவன் நெஞ்சுதான் குறுகுறுக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன் வச்ச உடனேயே varunkumar_ips பதட்டப்பட்டு என்னதான் பேசிட்டாரு என்னதான் பேசிட்டாரு அப்படின்னு புலம்புறதுக்கு பின்னாடி அவர் தான் இந்த குரல் பதிவுகளை வெளியிட்டு இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வலுவா வருது.
இது சரியா சார்? சொல்லுங்க, இதெல்லாம் சரியா? ஒரு தனி மனிதனோட தனிப்பட்ட விஷயத்தை பொதுவெளிக்கு கொண்டு வர்றது சட்டப்படி சரியா? நீங்க அதையெல்லாம் சட்டப்படி சந்திக்க தயாரா இருக்கிறீங்களா? அதுக்கு நீங்க தயார் அப்படின்னா நீங்க போட்ட இந்த உப்பு சப்பு இல்லாத மான நஷ்ட வழக்கை சந்திக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சியினர் தயாராகவே இருக்கிறாங்க. நீங்க காவல்துறை அதிகாரி, மக்களுக்காக பணி செய்ய வந்திருக்கிறீங்க. ஆனா நீங்க அப்படியா நடந்துக்கிறீங்க? என்னமோ திமுக கட்சிக்காரர் மாதிரி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பற்றி பொது வெளியில சமூக வலைதளத்துல மறைமுகமா குத்தி காட்டி கேலியா கிண்டலா பதிவுகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதுவா சார் உங்க வேலை? இதுக்கா நீங்க காவல்துறையில பொறுப்புல இருக்கிறீங்க? சரி பண்ணுங்க, மான நஷ்ட வழக்கு தானே போடுங்க. ஏற்கனவே இருக்கிற நூத்துக்கணக்கான வழக்குல அதுவும் ஒண்ணு. சட்டப்படி நாங்களும் சந்திக்கிறோம், சட்டப்படி நீங்களும் உங்க மேல போடுற வழக்கை சந்திக்கிறதுக்கு தயாரா இருங்க. சரியா? இறுதியா கட்சி உறவுகளுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாருமே மன தைரியத்தை விட்டுடாதீங்க. துணிச்சலோட ஒழுக்கமா நேர்மையா அண்ணன் சீமான முழுமையா நம்பி இந்த களத்துல போராடிக்கிட்டே இருங்க. நமக்கான காலம் வரும், தமிழ் தேசியம் அரியணையில் ஏறும். சரியா? விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.